எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை துரோகத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ நமக்கு தெரிஞ்ச வந்து ட்ரோல் பாய்ன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது, அதை வச்சு பேசலாம். இப்போ தெரியுது பார்த்தீங்களா, இந்த சேனல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஃபன்லாம் நிறையா இருக்கும் அந்த சேனலில். அந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கரண் சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வந்து அந்த சேனல் வந்து நீங்கள் சம்பளம் தான் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு திட்டி விட்டாங்க. அதனால் அவர் வெளியே ரிலீவ் ஆகிட்டார். ரீசெண்டாக ரிலீவ் ஆகிட்டு அந்த சேனலை வந்து ஓப்பன் பண்ணார். வேறு ஒரு சேனல் வந்து அவர் ஓப்பன் பண்ணார். இப்போ மூணே நாளில் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே தாண்டிடுச்சு. ஏன்னா வந்து அவர் அவங்க ஃப்ரெண்டு வந்து ஏமாற்றிருக்கலாம், ஆனால் அவங்க Subscribes வந்து அவங்க ஏமாற்றவே இல்லை. ஏன்னா அவர் பண்ணி மூணே வீடியோவில் ஒரு ரெண்டு வீடியோ தான் போட்டிருக்காரு. அதுவும் மூணே நாளில் ஒரு லட்சத்துக்கு மேலே தாண்டி போயிட்டுருக்கு. அப்போ அந்த அளவுக்கு Subscribes வந்து எவ்வளோ பக்கபலமாக இருக்கிறாங்கன்றது இது ஒரு விஷயம். ரொம்ப வருஷமாக வந்து வீடியோஸ்லாம் வந்து அந்த சேனலில் போடுறாரு, ட்ரோல் பாய்ஸ் சேனலில். ஆனால் வந்து அதை பார்ட்னரே வந்து ஏமாற்றி தெரத்தி விட்டாங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு கோடி கிட்டே வரப்போகுது Subscribers, அதனால் வந்து அமுச்சு விட்டாங்க. எந்த அளவுக்கு அது நம்பிக்கை துரோகம் பாருங்க. அதை எப்படி அவர் ஃபேஸ் பண்ணார், அது பயப்படாமல் ஒரு வீடியோ போட்டு இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையை வந்து சொன்னோடனே Subscribes தான் வந்து அவர் வந்து அப்படியா தெரிஞ்சவொடனே பரிதாபம் பரிதாபம்னா ஒரு நல்லா பண்ணி கொடுத்தா சிரிக்க வைக்கிற ஒரு மனுஷன் இது மாதிரி வந்து வெளியே வந்தான்னு சொன்னோன்னே அழகாக Subscribes பண்ணி ஒரு லட்சத்தை ரீச் பண்ணிட்டார் ஒரு த்ரீ டேஸில். அந்த அளவுக்கு மக்கள் இடத்துல வந்து அவர் ரொம்ப ஃபன்னாக பண்ணி மனசில் இடம் கொடுத்துருக்காரு. அவர் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காரு, அதுக்கு ரொம்ப நன்றி. நான் என்னோட சைடில் வந்து வாழ்த்துக்கள் தான் சொல்லுவேன். நீங்கள் வந்து சில நம்பிக்கை துரோகம்லாம் வந்து பாருங்கள், எந்த மாதிரியெல்லாம் வருதுன்ட்டு. கூடயே இருக்கிற இருந்தாலும் பணம் வந்தவொடனே தெட்டி விட்ற மாதிரி ரொம்ப சங்கடமான நிலைமைக்கெல்லாம் தள்ளப்படுறாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து எனக்கும் நடந்திருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஓகேவா? அதெல்லாம் வந்து நம்பிக்கை துரோகம் பார்த்து தான் பழகணும். நம்ம பார்த்து இல்லைன்னா நம்ம வந்து ஏமாறுறது வச்சு உதாரணம் தான் இந்த சேனலில் இந்த ஒரு கரணம். ஓகேவா? அவருக்கு வருத்தத்தை நான் தெரிவிச்சிருக்கிறேன். பட் இருந்தாலும் வந்து தனியாக வந்து ஒரு சேனல் ஆரம்பித்து ஒரு லெவலுக்கு வந்துட்டார். அதான் வந்து அவங்களுடைய தன்னம்பிக்கை. அதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு பண்ணணும்னு நினச்சேன். கண்டிப்பாக பாருங்கள் எப்படின்ட்டு. யாரையும் நம்பாதீங்க. நம்பி திருப்பியும் வந்து அதை தேவையில்லாமல் ஃபீல் பண்ணிக்கிட்டு நம்ம ஏமாந்துட்டாங்க. யாரையும் நம்பாமல் இருந்தீங்கன்னாவே நீங்கள் யார்ட்டையும் ஏமாற மாட்டீங்க. இதான் வந்து உண்மை. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதுதான் பதிவு பண்ணேன். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்தமாதிரி சில தற்கொலைகள்லாம் இருக்கானுங்க ஏமாத்துறது கொள்ளுறதுக்குன்னு. அதனால் வந்து பார்த்து பழகுங்க. யாரையும் நம்பி ரொம்ப இறங்கிடாதீங்க, ரொம்ப பாசமாக வச்சிடாதீங்க. அது ஏமாறுறப்ப அதோட பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளியே இருக்குங்க உணர உணர்றது வந்து மனசால உணர்றப்ப அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் சொல்கிறேன், தேவையில்லாமல் ஏமாந்து சொல்லாதீங்க. யாரையும் மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. அதான் நம்ம நம்ம நம்புவோம். ஓகேவா? ஓகேவா? Thank you friends. நான் இதுதான் இந்த வீடியோ பண்ணேன். நன்றி, பாய்.